இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு தினத்தை முன்னிட்டு விமானப்படையினரின் சாகச நிகழ்ச்சி சென்னை மெரினாவில் நேற்று நடைபெற்றது. சாகச நிகழ்ச்சி நிறைவு பெற்றதும் மெரினாவில் கூடிய மக்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி ஐந்து பேர் உயிரிழந்தனர். இதுகுறித்து முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட்ட அறிக்கையில், விமான சாகச நிகழ்ச்சிக்காக இந்திய விமானப்படை கோரியிருந்ததற்கு மேலாகவே ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. எனினும் எதிர்பார்த்த எண்ணிக்கையை விட மிக மிக அதிக அளவில் மக்கள் வந்திருந்ததால் நிகழ்ச்சி முடிந்த பின்னர் மக்கள் மிகுந்த சிரமம் அடைந்தனர் என்று தெரிவித்தார். இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு தினத்தை முன்னிட்டு விமான சாகச நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி நிறைவு பெற்றதும் மெரினாவில் கூடிய மக்கள் கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி ஐந்து பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் மயக்க நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இது தொடர்பாக தவெக தலைவர் விஜய் வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில், சென்னையில் இந்திய விமானப்படை சார்பில் மெரினா கடற்கரையில் நடைபெற்ற சாகச நிகழ்ச்சியின் போது ஐந்து பேர் உயிரிழந்த நிகழ்வு வேதனை அளிக்கிறது. அவர்களது குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீரில் சமீபத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்று முடிந்தது. தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்பட உள்ளன. இந்த நிலையில் ஹரியானாவில் காங்கிரஸ் கட்சி தனித்து ஆட்சி அமைக்கும் என்றும், ஜம்மு காஷ்மீரில் தேசிய மாநாட்டு கட்சியுடன் கூட்டணி அமைத்து காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும் என்றும் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். சீனாவின் கியான்ஜியாங் செஞ்சுரி சிட்டியில் அமைந்துள்ள அறுநூற்று எழுபத்து ஐந்து அடி உயர கட்டடக்கலை அதிசயமான ரீஜெண்ட் இன்டர்நேஷனல் ஆரம்பத்தில் உயர்தர ஹோட்டலாக கட்டப்பட்டது. பின்னர் அது ஒரு விரிவான அடுக்குமாடி வளாகமாக மாற்றப்பட்டது. எஸ் வடிவிலான ரீஜெண்ட் இன்டர்நேஷனல் ஒன்று புள்ளி நான்கு ஏழு மில்லியன் சதுர மீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. இதில் உள்ள முப்பத்து ஒன்பது அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்பாளர்கள் வசிக்கின்றனர். கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழு அன்று ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதன் விளைவாக மத்திய கிழக்கு நாடுகளில் போர் தீவிரமடைந்து உள்ளது. இந்த நிலையில் தங்களின் மீது அதே நாளில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடும் என்று ஈரான் அச்சத்தில் உள்ளது. எனவே நேற்றைய இரவு முழுவதும் ஈரானில் அனைத்து விமான சேவைகளும் திடீரென ரத்து செய்யப்பட்டன. நேற்று இரவு ஒன்பது மணியிலிருந்து இன்று காலை ஆறு மணி வரை அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்படுவதாக ஈரான் விமான போக்குவரத்து அமைப்பு தெரிவித்தது. இலங்கை அணி டி டுவெண்டி உலகக்கோப்பை நிறைவடைந்ததிலிருந்து தலைமை பயிற்சியாளர் இன்றி சில தொடர்களில் விளையாடி வந்தது. இதனால் தற்காலிக பயிற்சியாளராக கடந்த ஜூலை மாதத்திலிருந்து இலங்கை அணியின் முன்னாள் அதிரடி வீரர் ஜெயசூர்யா செயல்பட்டு வந்தார். இந்நிலையில் அவரையே முழுநேர தலைமை பயிற்சியாளராக இலங்கை கிரிக்கெட் வாரியம் நியமித்துள்ளது. ஜெயசூர்யா தற்காலிக பயிற்சியாளராக இருந்தபோது இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, இங்கிலாந்து ஆகிய அணிகளுக்கு எதிராக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.